ஓய்வு இயக்கம் அப்படிங்கிறப்ப ஓய்வு இயக்கம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒரு பொருள் நிலையா இருக்கிறப்ப அடுத்த பொருள் இயங்குனா அது இயங்குது, அடுத்த பொருள் நிலையா இருக்கிறப்ப இந்த பொருள் இயங்குனா இது இயங்குது அப்படின்னு சொல்றோம். ரைட். இப்போ இயக்கத்தினுடைய வகைகள் பார்க்கலாமா? என்னென்ன வகைகள்னு வாப்பா வாடா வா பிரியா வா. இயக்கத்தினுடைய வகைகள். இப்போ முதல்ல இப்படி நேரா நேரா நடந்து போ. இது எப்படி போறான்? நேர் பாதையில போறான். எப்படி போறான்? அப்படியே திரும்பி வா. என்ன பாதையில வரான் அவன்? நேர்கோட்டு பாதை. என்ன பாதை? அப்ப இது என்ன இயக்கம்? இது நேர்கோட்டு. ரைட்டா? இது என்ன இயக்கம்? நேர்கோட்டு. இதே வந்து ஆஹ் இன்னொருத்த பண்ணி பார்ப்போம். இன்னொருத்த வா வாடா வாடா வா. என்ன பண்றேன்னா இப்படி வட்டம் போடு. போட்டு அந்த வட்டத்தில் நடந்து போ. இது என்ன இயக்கம்?
வட்டப்பாதை இயக்கம்.
ஏன் வட்டப்பாதை இயக்கம்? வட்டத்துல ஏறுகிறான். ரைட்டா? சரி, அங்க அங்க வண்டி வண்டி விடுறா வண்டி விடுறா அந்த வண்டி விடுறா. இப்போ சார் போறாரா? என்ன பண்றாரு? வளை வளைவுல திருப்புறாரு. திருப்புறாருல, அப்ப அது என்ன இயக்கம்? வளைவு பாதை இயக்கம். என்ன இயக்கம்?
காலி.
வளைவு பாதை இயக்கம். திரும்பி இங்க போ, இங்க போ. அப்ப மூணு இயக்கம் சொல்லட்டுமா? நேர்கோட்டு இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், வளைவு பாதை சொல்லிட்டோமா? சரி. இப்போ வேற என்ன இயக்கம் சொல்லலாம்? வேற என்ன இயக்கம் சொல்லலாம்? சொல்லுங்க பார்ப்போம். ஆ, இங்க வா. இலையை பாருங்க, பக்கத்துக்கு வாடா. இலையை பாரு, காத்தடிக்கிறப்ப ஆடுது பார்த்தீங்களா? ஆ, இப்படி இப்படி ஆடுதா? ஆ, இது என்ன இயக்கம்? இது அலைவு இயக்கம். முன்னாடி பின்னாடி ஆடிட்டு இருக்கிறது. இலை ஆடுறது தெரியுதா இல்லையா? காத்துக்கு என்ன பண்ணுது? முன்னாடி பின்னாடியும் இப்படி ஆடிக்கிட்டே இருக்குது. என்ன இயக்கம் அது? அலைவு இயக்கம். இதுல ஒரு கயிறை கட்டி நான் ஊஞ்சல் ஆடுறேன். கயிறு கட்டி உட்காந்து என்ன பண்ணான்னு அப்படி ஜாலியா முன்னாடி பின்னாடியும் ஆடுறேன். கயிறு இல்லை இல்லைன்னா உங்களை ஆட விட்டுறலாம். ரைட்டா? அப்போ அது என்ன இயக்கம்? இது அலைவு, அலைவு இயக்கம். ஊஞ்சல் ஆடுதல் என்ன இயக்கம்? அலைவு இயக்கம். ரைட்டா? அப்ப என்னென்ன பார்த்தோம்? நேர்கோட்டு இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், வளைவு பாதை இயக்கம், அலைவு இயக்கம். இந்த மாதிரி சொல்றோமா? சரி. அப்புறம் வேற என்ன இயக்கம் சொல்லலாம்னா, இப்போ ஒன்று நேரில் போ நேராக போகணும், இல்லை வட்டமாக போகணும், இல்லை முன்னாடி பின்னாடி போயிட்டு போயிட்டு வரணும், இல்லை வளைவு வளைவுல திரும்பணும். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் என்ன பண்ணுறேன்? சும்மா இன்னொருத்த வா, வராதவன் வா.
வாடா, வாப்பா வாப்பா. நீ என்ன பண்ற? நீ பாரு, உன் சௌகரியத்துக்கு கசாமசான போ. முன்னாடி போ, இப்படி போ. ஆ, இப்படி போய் வா, பின்னாடி பேக், கம் பேக். ஆ, இப்படி இப்படி சைடில் சைடு. ஓகே. அப்போ இது இது என்ன இயக்கம் இது? இப்போ போனான்னு என்ன இயக்கம் இது? எந்த இயக்கத்திலையுமே சேர்த்தி இல்லை, எந்த இயக்கத்திலையுமே சேரல இல்லையா?
கோலமா கோலமாலை இயக்கம்.
எந்த இயக்கத்திலையுமே சேராம புதுசா, அதாவது எல்லா இயக்கமும் கலந்த மாதிரி இருக்குது இல்லை, இந்த மாதிரி வந்து ஒழுங்கற்ற இயக்கம். என்ன இயக்கம்?
ஒழுங்கற்ற இயக்கம்.
ஒழுங்கற்ற இயக்கம். சரியா? அப்ப நேர்கோட்டு இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், வளைவு பாதை இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற அஞ்சு இயக்கம் சொல்லட்டுமா?
அலை இயக்கம். ஒழுங்கற்ற இயக்கம்.
ரைட். இப்போ இந்த இயக்கத்துல சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம்னு இருக்கு. சீரான இயக்கம்னு என்ன, சீரற்ற இயக்கம்னா என்ன? சரியா? சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம். தள்ளி கொஞ்சம் வாரத்துக்கு போயிருக்கோம். இப்போ என்ன பண்றேன், நீ வாடா, ஒரே மாதிரி ஸ்டெப்பு போட்டு நேராக கல் வரைக்கும் போ. பாருங்க, ஒரே வேகத்துல அந்த கல் வரைக்கும் போறான். சரியா? இது இது என்ன இயக்கம் சொல்லணும்னா சீரான இயக்கம். என்ன இயக்கம்?
சீரான இயக்கம்.
சீரான இயக்கம். ஏன் சீரான இயக்கம்னாக்க ஒரே வேகத்துல இங்கிருந்து அது வரைக்கும் போறோம். திரும்பி வா, என்ன வேகம் இது? ஒரே வேகம். அப்ப என்ன இயக்கம் இது? சீரான. இப்ப சீரற்ற இயக்கம்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்துடும். சீரற்ற இயக்கம்னா இப்படி போகணும், அது மறுபடியும் நிற்கணும், மறுபடியும் போகணும், நிற்கணும். அந்த மாதிரி நம்முடைய வேகம் எப்படி இருக்கு?
சீரற்று.
வேகம் போறாங்க, அப்படி நிற்கிறாங்க, மறுபடியும் போறாங்க, அப்படி நிற்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தான் என்ன இயக்கம் இது?
சீரற்ற.
சீரற்ற இயக்கம். ரைட்டா? இப்போ சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம். இப்போ சீரான இயக்கம்ங்கிறதுக்கு என்ன உதாரணம் சொல், என்ன விளக்கம் சொல்றாங்கன்னு கேட்டாக்க, ஒரு பொருள் சம கால இடைவெளியில் சம தொலைவை கடந்தால், ஒரு முதல் பத்து நிமிஷத்துக்கு ரெண்டு கிலோமீட்டர் போகுது, அடுத்த பத்து நிமிஷத்துக்கு ரெண்டு கிலோமீட்டர் போகுது அப்படின்னு சமமா போனுச்சுன்னா அது சீரான இயக்கம். சீரற்ற இயக்கம்னா என்ன? சம கால இடைவெளியில் சமமற்ற தொலைவுகளை கடந்தால் என்ன இயக்கம் அது? சீரற்ற இயக்கம். இதுதான் சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. கட் பண்ணு.